எங்கள் வாக்கை திருடாதே.
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே.
வாக்குரிமையில் கை வைக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே,
வாக்குரிமையை கை வைக்காதே. சிதைக்காதே.
மக்களாட்சி சிதைக்காதே, நிறுத்து, நிறுத்து, SIR நிறுத்து.
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே.
கைவிடு, கைவிடு, SIR கைவிடு. பாஜகவே, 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 புற வாசலில் நுழையாதே.
பாஜகவே, பாஜகவே.
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே. பாஜகவின் கைத்தடி அணி. கவனமா இருப்போம், கவனமா இருப்போம், கவனமா இருப்போம், கவனமா இருப்போம். பாஜகவிடம் கவனமா இருப்போம். பறிக்காதே, பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே, நீக்காதே, நீக்காதே, தமிழர்கள் வாக்கை நீக்காதே, செய்யாதே, செய்யாதே. வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே. என் வாக்கு என் உரிமை, என் வாக்கு என் உரிமை. திருடாதே, திருடாதே, எங்கள் வாக்கை திருடாதே. கை வைக்காதே, கை வைக்காதே, கை வைக்காதே, கை வைக்காதே, வாக்குரிமையில் கை வைக்காதே. சிதைக்காதே, சிதைக்காதே, மக்களாட்சியை சிதைக்காதே. நிறுத்து, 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 SIR நிறுத்து. கைவிடு, கைவிடு, SIR கைவிடு. பாஜகவே, பாஜகவே, புற வாசலில் நுழையாதே. கவனமாக இருப்போம், கவனமாக இருப்போம், கவனமாக இருப்போம், கவனமாக இருப்போம். பாஜகவிடம் கவனமாக இருப்போம்.
பறிக்காதே, பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே, நீக்காதே, நீக்காதே, தமிழர்கள் வாக்கை நீக்காதே, செய்யாதே, செய்யாதே, வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே. என் வாக்கு என் உரிமை, திருடாதே, திருடாதே, வாக்கை திருடாதே, கை வைக்காதே, கை வைக்காதே, வாக்குரிமையை கை வைக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே, மக்களாட்சியை சிதைக்காதே. நிறுத்து, நிறுத்து, S.I.R நிறுத்து. கைவிடு, கைவிடு, S.I.R கைவிடு. பாஜகவே, பாஜகவே, புறவாசலில் நுழையாதே. தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே, பாஜகவின் கைத்தடியாக நீ இருக்காதே, இருக்காதே. கவனமாயிருப்போம், கவனமாயிருப்போம், பாஜகவிடம் கவனமாயிருப்போம். பறிக்காதே, பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே. நீக்காதே, நீக்காதே, தமிழர்கள் வாக்கை நீக்காதே. செய்யாதே, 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 வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே.
என் வாக்கு என் உரிமை.
என் வாக்கு என் உரிமை.
என் வாக்கு என் வாக்கு, என் உரிமை என் உரிமை. திருடாதே, திருடாதே, மத்திய அரசே திருடாதே, மக்கள் வாக்கை திருடாதே, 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 மத்திய அரசே திருடாதே, மக்கள் வாக்கை திருடாதே. கை வைக்காதே, கை வைக்காதே, வாக்குரிமையில் கை வைக்காதே. வாக்குரிமையில் கை வைப்பது எங்கள் உயிரின் மீது கை வைப்பது. கை வைக்காதே, கை வைக்காதே, வாக்குரிமையில் கை வைக்காதே. மத்திய அரசே கை வைக்காதே, வாக்குரிமையில் கை வைக்காதே. வாக்குரிமையில் கை வைத்தால் எங்கள் உயிரின் மீது கை வைத்தது. சிதைக்காதே, சிதைக்காதே, மக்களாட்சியை சிதைக்காதே, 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 மக்களாட்சியை சிதைக்காதே. நிறுத்து, நிறுத்து, S.I.R திட்டத்தை நிறுத்து, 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 S.I.R திட்டத்தை நிறுத்து.